நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் நம்ம தமிழ் வழி ஹிந்தி கல்வி வந்து பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. பின்வரும் உயிர்மை எழுத்துக்களை கவனிக்க. இந்த உயிர்மை எழுத்துக்கள் எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பாருங்க. இப்போ ஹ அப்படின்னு இருக்கு. ஹங்கிறது இஹோட, இஹ் அப்படிங்கிறது மெய்யெழுத்து, ஆங்கிறது உயிரெழுத்து. அப்போ ஹ வந்து உயிர்மை எழுத்து. ஹ, ஹா, he, he, who, who, ஹே. இந்த ஏ சவுண்டுக்கு வந்து குறில் கிடையாது, ஏ சவுண்டு கிடையாது, ஏ தான் இருக்கு. ஸோ இங்கே ஹாவோட இந்த ஏ சேர்ந்து இஹோட ஏ சேர்ந்து ஹே. அடுத்தது ஹை. அதே மாதிரி தான் ஓ வந்து குறில் கிடையாது. ஸோ இங்கே ஹோ வந்திருக்கு. அடுத்தது ஹவு. இப்போ அடுத்து பாருங்க மே. இந்த மே அப்படிங்கிற எழுத்தோட இங்கே ஒரு புள்ளி இருக்கு. அது மூக்கொலி. நம்ம மூக்கில் அப்படியே வாயிலையும் இல்லாமல் மூக்குலையும் இல்லாமல் சவுண்டு வந்து இங் மே அப்படி சவுண்டு வரணும். மே அப்படின்னா இல், உள். அதெல்லாம் பின்னாடி நம்ம சென்டென்ஸில் பார்க்கும்போது இன்னும் விளக்கமாக உங்களுக்கு புரியும். பர் அப்படின்னா மேல், இல். அடுத்து பாருங்க, இது மே படித்தோமா, இது வந்து my, my நான், மை அப்படின்னா நான், ஹூம் இருக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்து சொல்லும்போது my whom நான் இருக்கிறேன். நம்ம இங்கிலீஷில் ஐ ஆம் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி my whom. அடுத்தது தும் ஹோ. தும் நீ, ஹோ இருக்கிறாய், தும் ஹோ. இப்போ இங்கிலீஷில் you are சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் தும் ஹோ நீ இருக்கிறாய். அடுத்தது வ, அவன், அவள், அது, அந்த. வ ஹை அவன் இருக்கிறான், அவள் இருக்கிறாள், அது இருக்கிறது. அந்த மாதிரி இந்த வஹோட ஹை அடகும். அதே மாதிரி யஹ் அப்படின்னா இவன், வஹ் அப்படின்னா அவன், அவள், அது. அதாவது தள்ளி இருக்க பொருளை நம்ம குறிக்கும் போது வஹ் சொல்வோம். யஹ் அப்படின்னா நம்ம பக்கத்தில் இருக்க பொருளை குறிக்கும் போது இவன், இவள், இது, இந்த. இதே மாதிரி தான் இவன் இருக்கிறான், இவள் இருக்கிறாள், இது இருக்கிறது.
அடுத்தது ஹம். ஹம் இருக்கிறோம். அதாவது ஹம் வரும்போது ஹைங் வருது. ஹைங் இங்கே வந்து ஹை, இது ஹைங். அந்த இங் சவுண்ட் அப்படியே லைட்டாக வரணும். இந்த இடத்துல இருக்க டாட் அதை நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். இந்த ஹைக்கு மேலே ஒரு சின்ன டாட் இருக்குது. அது ப்ளூரல் ஃபார்முக்கு வரும்போதும் மரியாதையாக நம்ம சொல்லும் போதும் அந்த இடத்துல வரும். ஹம் நாம், நாங்கள், இருக்கிறோம். அதே மாதிரி ஆப், ஆப் நீங்கள், தாங்கள், இந்த இடத்துல இருக்கிறீர்கள். ஹம் அப்படிங்கும்போது நாம், நாங்கள் ப்ளூரலை குறிக்குது. ஆப் அப்படிங்கும்போது தாங்கள், நீங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் அப்படின்னு ஒருத்தரை நம்ம மரியாதையாக சொல்லும்போது நீங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இந்த ஹைம் வந்து ப்ளூரல் ஃபார்முக்கும் மரியாதையாக சொல்ல வேண்டிய இடத்துக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் அப்படின்னு ஒரு பெரியவங்களை பார்த்து நம்ம சொல்லும் போதும் இந்த ஹைம் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். எண்டில் ஆப் ஹைம் அந்த மாதிரி சொல்லுவோம். அடுத்து பாருங்க வே. இப்போ வஹ் அப்படின்னா அவன், அவள், அது, அந்த அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி வே அப்படிங்கும்போது அவர்கள், அவைகள், அவர், அவர் கூட வரும். மரியாதையாக நம்ம சொல்லும்போது அவர் அப்படிங்கும்போதும் வே வரும். இருக்கிறார்கள், அவர் இருக்கிறார் அப்படியும் வரும். இந்த வே வந்து மரியாதையாக சொல்ல வேண்டிய ஒரு சிங்கிள் பர்சனையும் குறிக்கும், ப்ளூரல் ஃபார்முக்கும் வரும். அதே மாதிரி ஏ அப்படின்னா இவர்கள், இவைகள், இவர், இவர் அதுவும் வரும். இவர்கள் இருக்கிறார்கள், இவைகள் இருக்கின்றன, இவர் இருக்கிறார், அந்த மாதிரி எல்லா இடத்துக்குமே ஏ வரும். வகுனா சிங்குலருக்கு வரும், வேனா ப்ளூரலுக்கு வரும். அதே மாதிரி யஹ்னா சிங்குலருக்கு வரும், ஏனா ப்ளூரலுக்கு வரும். மரியாதையாக சொல்ல வேண்டிய இடத்துக்கும் வரும். அடுத்து பாருங்க கிதாப். கிதாப் அப்படின்னா புத்தகம். கடி, கடி கடிகாரம். இப்போ இதுக்கு ரிலேட்டடாக இங்கே கொடுத்துருக்காங்க. புத்தகம் வந்து காகஜ், காகஜ் அப்படின்னா காகிதம். கடி, கடி கடிகாரம். அதுக்கு வந்து ஹாத் கை கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வார்த்தையெல்லாம் இருக்கு. மேஜ், மேஜ் மேஜை. இங்கே ஜமீன், ஜமீன்னா தரை. லட்கா, லட்கா சிறுவன். லட்கி சிறுமி. லட்கே சிறுவர்கள். லட்கியா சிறுமிகள். குத்தா அப்படின்னா நாய். கோடா குதிரை. இதே குத்தே அப்படின்னா நாய்கள், ப்ளூரல் ஃபார்முக்கு நாய்கள் குத்தே. கோடா அதுக்கும் கோடே குதிரைகள். அல்மாரி, அல்மாரி. ஔர், ஔர் அப்படின்னா மேலும், அண்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு ஔர் வரும்.
இதோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.